வெற்றிவேல் முருகனுக்கு அரகரோகரா. அருணகிரிநாதர் திருவடிகளே சரணம். இந்த மாதம் ஒன்பதாம் தேதி வர திங்கக்கிழமை வைகாசி விசாகம். அதுக்கு அடுத்த நாள் மகாபெரிவா ஜெயந்தி வருது. முதல்ல வைகாசி விசாகம், விசாக திருப்புகழ்னே பேர். அதாவது ஆக்சுவலாக டூ இன் ஒன் திருப்புகழ். வைகாசி விசாக Thiruppugazh at the same time இது வந்து போற்றி திருப்புகழ், அர்ச்சனை திருப்புகழ்னு பேர் இதுக்கு. இந்த மாதிரி திருப்புகழ் வந்து நம்ம நம்மன்னு வருது பற்றில நமோ நம, அது வந்து அர்ச்சனை திருப்புகழ். இந்த மாதிரி நிறையா இருக்குது திருப்புகழில் அர்ச்சனை திருப்புகழ். அதில் இது ஒன்று. எப்படி தீபமங்கள ஜோதி நமோ நம, அது அதுவும் அர்ச்சனை திருப்புகழ் தான். அதனால் இது மல்டிபர்பஸ் அர்ச்சனை திருப்புகழ் ப்ளஸ் விசாக திருப்புகழ். ஒவ்வொரு விசாகத்துக்குமே நீங்கள் பாடலாம். இது வைகாசி விசாகங்கிறதுனால ஸ்பெஷலாக போடுறேன். பாடல் வரிகள் ஆரம்பம். போத நிர்குண போதா நமோ நம. வள்ளிமலை திருப்புகழ். எல்லாரும் நீங்கள் எல்லாரும் இந்த சேனல் பார்க்குறவா பார்க்காதவா யாராக இருந்தாலும் சரி, வள்ளிமலை அவசியமாக வாழ்க்கையில் ஒரு தடவையாவது போய் தரிசனம் பண்ணிட்டு வாங்க முருகனை. கொடவர கோயில், அங்கே சச்சிதானந்த சுவாமிகள் ஜீவ சமாதி இருக்குது மேலே. பகவானை பிரார்த்தனை பண்ணிட்டு எங்களுக்கு தரிசனம் கொடுங்கோ, எங்களை வரவழிங்கோன்னு கேட்டு பிரார்த்தனை பண்ணிக்கோங்க. அது கண்டிப்பாக நடக்கும். நான் வரேன்னு சொல்லாதீங்க யாருமே. நீ என்னை கூப்பிட்டு தரிசனம் கொடுன்னு சொல்லுங்கோ, கண்டிப்பாக கிடைக்கும். லைஃப்பில் ஒரு தடவையாவது வள்ளிமலை ஏறுறதுக்கு எல்லாருக்கும் அந்த பிராப்தம் கிடைக்கட்டும். இப்போ நான் இந்த திருப்புகழை பொருள் சொல்லிடுறேன். திருப்புகழுக்கு போத நிர்குண போதா நமோ நம. ஞானம் நிறைந்தவனாய் குணங்களுக்கு எட்டாமல் இருக்கும் ஞானமூர்த்தியே போற்றி போற்றி. அடுத்தது நாத நிஷ்கள நாதா நமோ நம. தலைவனே உருவம் அற்ற மூர்த்தியே போற்றி போற்றி. அடுத்தது பூரணக்கலை சாரா நமோ நம. எல்லா கலைகளின் சாரமாக உள்ள தெய்வமே போற்றி போற்றி. பஞ்சபாண பூபன் மைத்துன பூபா நமோ நம. ஐந்து மலர்கணைகளை உடைய அரசன் மன்மதனின் மைத்துனனாம் அரசனே போற்றி போற்றி. நீப புஷ்பக தாளா நமோ நம. கடப்ப மலர்களை தரித்த திருவடிகளை உடையவனே போற்றி போற்றி. போக சொர்க்க புபாலா நமோ நம. இன்பங்களுக்கு உரிய சொர்க்க பூமியை காத்தவனே போற்றி போற்றி. சங்கமேறும் மா தமிழ்த்ரய சேயே நமோ நம. சங்கப்பலகையில் ஏறி அமர்ந்த முத்தமிழ்ச் செம்மலே போற்றி போற்றி. வேதனத்ரய வேளே நமோ நம. ரிக் யஜுர் சாமம் என்னும் மூன்று வேதங்களும் தொழும் தெய்வமே போற்றி போற்றி. வாழ் ஜெகத்ரய வாழ்வே நமோ நம. வாழ்கின்ற பூலோகம் அந்தரம் சுவர்க்கம் என்ற மூ உலகங்களும் போற்றும் செல்வமே போற்றி போற்றி.
என்று பாத வாரிஜத்தில் விழாதே என்றெல்லாம் கூறி போற்றி உன் பாதத் தாமரையில் விழாமல் மகோததி ஏழ் பிறப்பினில் மூழ்கா மகா சமுத்திரமாகிய ஏழ் பிறப்பில் நான் மூழ்கி மனோபவ மாயையிற் சுழியூடே மனத்தில் உதிக்கும் எண்ணங்களாம் மாயையின் சுழற்சிக்குள்ளே விடாது கலங்கலாமோ வெளிவர முடியாமல் அகப்பட்டு கலங்குதல் நன்றோ. கீத நிர்த வே வெதாள அடவீநடநாத புத்திர பாகீரதி பாடல் ஆடல் கொண்ட வேதாள கணங்களுடன் சுடுகாட்டில் நடனம் செய்யும் சிவபிரானுடைய சிவபிரானுடையவும் பாகீரதியாம் கங்கையுடையவும் புத்திரனே, கிருபா சமுத்திர கருணைக்கடலே, ஜீவமூ ஜீமூத வாகனர் தந்தி பா தந்திபாகா மேகத்தை வாகனமாக கொண்ட இந்திரனின் மகனான தேவயானையின் மணாளனே, கேகய பிரதாபா முலாதிப மயில் வாகன கீர்த்திமானே, மூலாதார மூர்த்தியே, மாளிகை குமரேசா விசாக கிருபாலு மாலைகள் அணிந்த குமரக்கடவுளே விசாகனே கிருபாளனே, வித்ருமகாரா ஷடானன புண்டரீகா பவள நிறத்தோனே, ஆறு திருமுகங்களாம் தாமரை தாமரைகளை உடையவனே, வேதக வேத வித்தக வேதா வினோத வேதங்களில் வல்லவனே, பிரம்மனுடன் வேடிக்கை விளையாடலை புரிந்தவனே, கிராத லக்ஷ்மி கிரீடா வேடர் குலத்து லக்ஷ்மியாம் வள்ளியுடன் சிருங்கார லீலைகள் புரிந்தவனே, மகாசல வீர விக்ரம பெரும் மலைகளில் எல்லாம் குடியிருக்கும் வீரனே, பராக்கிரமசாலியே, பார அவதான அகண்ட சூரா மிகுந்த கவனத்தோ கவனத்தோடு செயல்படுவோனே, பூரணமான சூரத்துவம் உடையவனே, வீர நிட்டுர வீர ஆதி காரண வீரனுக்கு இருக்க வேண்டிய கொடூரம் கொண்ட வீரனே, மூல காரணப்பொருளே, தீர நிர்பய தீர அபிராம தீரனே, பயமற்ற தைரியசாலியே, அழகனே, விநாயக பிரிய வேலாயுத சுரர் தம்பிரானே, விநாயகருக்கு பிரியமானவனே, வேலாயுதனே, தேவர்கள் தம் தலைவனே. இதான் பொருள். இப்போ இந்த ஏத்த இறக்கம் பிரிக்கிறது எல்லாம் சொல்லிடுறேன், மார்க் பண்ணிட்டுருங்கோ. போத நிர்குண போதா நமோ நம. முதல்ல ஏற்றி போட்டுக்கோங்க ஏரோ மார்க். அடுத்தது நாத நிஷ்கல நாதா நமோ நம இறக்கி போட்டுக்கோங்க. அடுத்தது ஏற்றி போட்டுக்கோங்க. பூரணக்கலை சாரா நமோ நம. பஞ்சபாண, பஞ்சபாணங்கிறது இந்த இடம், இந்த வார்த்தை மட்டும், இந்த கடைசியில் வார்த்தைகள்லாம் வருது பார்த்தீங்களா, அதில் முதல்து இறக்கி வரணும். ஒன்று மூணு அஞ்சு ஏழு அந்த ஸ்டான்ஸெல்லாம் கடைசியில் வார்த்தைகள் இறக்கி பாடணும். ரெண்டு நாலு ஆறு எட்டெல்லாம் ஏற்றி பாடணும்.
செகண்ட் ஸ்டான்ஸா பூபன் மைத்துன பூபா நமோ நம. அடுத்தது நீப புஷ்பக தாளா நமோ நம. அடுத்தது போக சொர்க்க புபாலான் இருக்கும். போக சொர்க்க புபாலா நமோ நம. சங்கமேரும், அந்த சங்கமேரும் வந்து முடிக்கும்போது ஏற்றி ஏரோ மார்க் ஏற்றி போட்டுக்கோங்க. மூணாவது மா தமிழ்த்ரய, மா தமிழ்த்ரய, மாதமிழ்த்ரயன்னு இருக்கும். மா தமிழ்த்ரய சேயே நமோ நம. பிரித்து அந்த தா இங்கே வந்துடும். மா தமிழ்த்ரய சேயே நமோ நம. வே அடுத்தது வேதனத்ரய வேளே நமோ நம. வாழ் ஜகத்ரய, வாழ் ஜகத்ரயன்னு இருக்கும். அந்த ஜாவை இன்னண்ட கொண்டு வந்துருங்க. வாழ் ஜகத்ரய வாழ்வே நமோ நம என்று பாத. அடுத்தது வாரிஜத்தில் விழாதே மகோததி. அடுத்தது ஏழு பிறப்பினில் மூழ்கா மனோபவ. அடுத்து அந்த அந்த இடம் இறக்கி போட்டுக்கோங்க. முடிய பவங்கிற இடத்துல பக்கத்தில் இறக்கி ஏரோ மார்க் போட்டுக்கோங்க. அடுத்தது மாயையிர் சுழி யூடே விடாது, மாயையிர் ஸ்லாஷ் சுழி யூடே ஸ்லாஷ் விடாது. இந்த க லங்கலாமோன்னு இருக்கு இல்லையா, அந்த கலங்கலாமோன்னு சேர்ந்து படிக்கணும். அந்த காவை என்னண்ட கொண்டு வந்திருக்கோம், கலங்கலாமோ. அடுத்தது கீத நிர்த வெதாள, கீத நிர்த ஸ்லாஷ் வெதாள வெதாளடவி, அது வரைக்கும் ஸ்லாஷ் போட்டுக்கோங்க. கீத நிர்த வெதாளடவி நடநாத புத்திர, அந்த நட அடுத்தது லைனோட வந்துடும். நடநாத புத்திர பாகி ஸ்லாஷ் பாகீரதி ஸ்லாஷ் கிருபாச முத்திர, அந்த கிரு வந்து கீழே வந்துடும். கிருபாச முத்திர ஸ்லாஷ் ஜீமுத வாகனர் ஸ்லாஷ் தந்தி பாகா. அடுத்தது கேகய கேகயப் ஸ்லாஷ் பிரதாபா முலாதிப. அடுத்தது மாளிகை ஸ்லாஷ் மாளிகை ஸ்லாஷ் குமரேசா, அந்த குமரேசான்னு தனியாக இருக்கும், திருப்பியும் சொல்கிறேன். மாளிகை ஸ்லாஷ் குமரேசா ஸ்லாஷ் விசாக, அது வரைக்கும் ஸ்லாஷ் போட்டுக்கோங்க. குமரேசா ஸ்லாஷ் விசாக ஸ்லாஷ். அடுத்தது அந்த கிரு வந்து அடுத்த லைன் வந்துடும். கிருபாலு வித்ரும கிருபால் கிருபாலு வித்ரு மகார ஷட்டானன, கிருபாலு வித்ரும கா வித்ருமகாரா ஷட்டானன, கிருபாலு வித்ருமகாரா ஷட்டானன புண்டரீகா. இது வரைக்கும் ஃபஸ்ட்டு ஹாஃப். இதுக்கு அதாவது கீத நிர்தலேருந்து செகண்ட் ஹாஃப். வாரிஜத்தில் விழாதே மகோததி ஏழு பிறப்பினில் மூழ்கா மனோபவ மாயையிற் சுழியூடே விடாது கலங்கலாமோ வரைக்கும் ஃபஸ்ட்டு ஹாஃப். கீத நிர்த வேதாளலேருந்து செகண்ட் ஹாஃப்.
இப்போது செகண்ட் ஹாஃபில் ஏழாவது பாடுறேன். வேத வித்தக வேதா வினோத வினோத ஸ்லாஷ் வேத வித்தக வேதா வினோத ஸ்லாஷ் கிராத லக்ஷ்மி, அந்த கீ வந்து கீழே வந்துடும், கிராத லக்ஷ்மி ஸ்லாஷ் கிரீடா மகாசல. அடுத்தது வீர விக்ரம ஸ்லாஷ் பாராவதான ஸ்லாஷ் அகண்ட சூரா, வகண்ட சூரான் இருக்கும், அகண்ட சூரா. லாஸ்ட் ஸ்டான்ஸா வீர நிட்டுர ஸ்லாஷ் வீராதிகாரண ஸ்லாஷ் அடுத்தது தீர நிர்பய ஸ்லாஷ் தீராபிராம ஸ்லாஷ் விநாயக பிரிய, அந்த வி வந்து கீழே வந்துடும், விநாயக பிரிய ஸ்லாஷ் வேலாயுதாசுரர் தம்பிரானே. அவ்வளோதான். இதில் அண்டர்லைன் பண்ண வேண்டியது ஃபஸ்ட்டு ஸ்டான்ஸாவில் ஃபஸ்ட்டு ஹாஃபில் லாஸ்ட்டு ஸ்டான்ஸா வாரிஜத்தில் விழாதே மகோததி ஏழு பிறப்பினில் மூழ்கா மனோபவ மாயையிற் சுழியூடே விடாது கலங்கலாமோ. அந்த மூணு லைனையும் அண்டர்லைன் பண்ணிக்கோங்க. லாஸ்ட்டில் செகண்ட் ஹாஃபில் மூணாவது லைனில் அந்த விநாயக பிரிய சொன்னேன் இல்லையா, அந்த அந்த அதை மட்டும் அண்டர்லைன் பண்ணிக்கோங்க. விநாயக பிரிய வேலாயுதாசுரர் தம்பிரானே, அவ்வளோதான். இந்த வள்ளிமலை திருப்புகழ் போத நிர்குண போதானமோ நம திருப்புகழ். ராகம் ஆபோகி, தாளம் ஆதித்தாளம். ஆதித்தாளம் எல்லா எல்லா வீடியோலையுமே போட்டிருக்கேன். அதாவது அந்த ஆதித்தாளம் வர்ற வீடியோலெல்லாம் one two three four five six seven eight. இதுக்கு ரெஃபரன்ஸ் கர்நாடக சங்கீதம் தெரிஞ்சவா அவளுக்காக ஒரு ரெஃபரன்ஸ், அவ தெரியாதவாளுக்கு எல்லாருக்கும் கர்நாடக சங்கீதம் தெரியுங்கிறத நம்ம சொல்ல முடியும், எதிர்பார்க்க முடியாது. அதனால் சினிமா பாட்டு எல்லாருக்கும் தெரிஞ்சிருக்கும், பழைய பாடல், அதுலேயும் ஒரு ரெஃபரன்ஸ் கொடுத்துட்றேன். இப்போ கர்நாடக சங்கீதத்தில் கோபாலகிருஷ்ண பாரதி அவர்கள் இயற்றிய பாடல், ரொம்ப பாப்புலர் சாங். சபாபதிக்கு வேறு தெய்வம் சமானமாகுமா. இது வந்து போத நீர்குண போதானமோ நம. ஃபஸ்ட் லைன் பாடி காமிச்சிட்டேன். அதே மாதிரி சினி சாங்க்கு தங்கரதம் வந்தது வீதியிலே, ஒரு தளிர் மேனி வந்தது தேரினிலே, போத நேர்குண போதா நமோ நம, நாத நிஷ்கள நாதா நமோ நம. உங்களுக்கு ஓரளவுக்கு புரிஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன். இந்த ரெஃபரன்ஸ் கொடுத்துக்க எதுக்கு கொடுக்குறேன்னாக்கா உங்களுக்கு அந்த பேஸ் எடுக்கிறதுக்காக தான். சைக்கிள் ஓடுறதுக்கு எப்படி ஸ்டார்டிங் ட்ரிபிள் அந்த மாதிரி ஒரு, ஏன்னா ஒன்று ஒன்று ஒரு ஒரு ராகமாக இருக்குது. அதனால் உங்களுக்கு எல்லாருமே நிறைய பேர் சொல்கிறது அது எங்களுக்கு ஈஸியாக இருக்குன்னு கமெண்ட்ஸில் பார்க்குறேன். ரொம்ப மகிழ்ச்சியாக இருக்குது எனக்கு. அதுதான் வேணும், நம்ம எல்லாருக்கும் ரீச் ஆகணும், எல்லோரும் ஈஸியாக ஃபாலோ கேட்ச் பண்ணணும், பாடணும், எல்லாருக்கும் நல்லதே நடக்கணும், அதுதான்.
நான் ஒரு ஒரு லைனாக பாடுறேன். போத நீர்குண போதா நமோ நம பாடுங்க. போத நீர்குண போதா நமோ நம நாத நிஷ்கள நாதா நமோ நம பாடுங்க. நாத நிஷ்கள நாதா நமோ நம பூரண கலை சாரா நமோ நம பஞ்சபாண பாடுங்க. பூரண கலை சாரா நமோ நம பஞ்சபாண. இப்போ ஃபஸ்ட்டு ஸ்டான்ஸாக ஃபுல்லையும் பாடி காமிக்கிறேன். போத நீர்குண போதா நமோ நம நாத நிஷ்கள நாதா நமோ நம பூரண கலை சாரா நமோ நம பஞ்சபாண. இப்போது ஒன்று மார்க் பண்ணிட்டுருங்கோ, டிப்ஸ் ஒன்று சொல்லிடுறேன். ஃபஸ்ட்டு தேர்டு ஃபிஃப்த்து செவன்த்து ஸ்டான்ஸெல்லாம் ஒரே மாதிரி தான் பாடணும். நீங்கள் ஃபஸ்ட்டு ஸ்டான்ஸாகவும் செகண்ட் ஸ்டான்ஸாகவும் நல்லா கற்றுன்ட்டு ப்ராக்டிஸ் பண்ணி கற்றுன்ட்டேன்னாக்க மீதி எல்லா ஸ்டான்ஸும் அதே மாதிரி தான். ஃபஸ்ட்டு செகண்டு தே ஃபஸ்ட்டு செகண்ட் ஒரே மாதிரி வரும். தேர் ஃபஸ்ட்டு செகண்ட் எப்படி வருதோ அதே மாதிரி தான் third fourth fifth sixth seventh eighth அதே மாதிரி தான். அந்த ஃபஸ்ட்டு ரெண்டு ஸ்டான்ஸாகவும் நீங்கள் மனசில் ஏற்றிடணும். ஏன்னா அது கொஞ்சம் வேரியேஷன் வரதுனால அந்த எட்டு லைனை நீங்கள் மனப்பாடம் பண்ணிட்டேன்னாக்கா மீதியெல்லாம் கொஞ்சம் முருகனருள் ஈஸியாக வரும். இப்போ அடுத்தது பார்ப்போம். பூபன் மைதுன பூபா நமோ நம இந்த இடம் ஏற்றணும், பாடுங்க. பூபன் மைதுன பூபா நமோ நம நீப புஷ்பக தாளா நமோ நம பாடுங்க. நீப புஷ்பக தாளா நமோ நம போக சொர்க்க பூபாலா நமோ நம சங்கமேரும் போக சொர்க்க பூபாலா நமோ நம சங்கமேரும். இந்த இடத்துல அந்த நமோ நமங்கிறதுல நமங்கிற இடத்துல கீழே இறங்கிடணும், ஏரோ மார்க் போட்டுக்கோங்க. இப்போ இந்த ஸ்டான்ஸாக பாடி காமிச்சுடுறேன். பூபன் மைதுன பூபா நமோ நம நீப புஷ்பக தாளா நமோ நம போக சொர்க்க பூபாலா நமோ நம சங்கமேரும் இப்போ இதே மாதிரி தான் இந்த ஃபஸ்ட் இது போலேயே தான் தேர்டு இது வரும். மாதமிழ் திரயசேயே நமோ நம பாடுவோம். நான் வேணா அந்த ஃபஸ்ட் லைனை ரெஃபர் பண்ணுறேன். போதனேர் குண போதா நமோ நம. இப்போ தேர்டு இது பாடுறேன் பாருங்க. மாதமிழ் திரயசேயே நமோ நம. இப்போ ஈஸியாக புரியும்னு நினைக்கிறேன். இப்போ நான் தேர்டு மட்டும் பா சொல்லிக் கொடுக்குறேன். மாதமிழ் திரயசேயே நமோ நம பாடுங்க. மாதமிழ் திரயசேயே நமோ நம வேதனத்ரய வேளே நமோ நம பாடுங்க. வேதனத்ரய வேளே நமோ நம வாழ்ஜகத்ரய வாழ்வே நமோ நம என்று பாத பாடுங்க. வாழ்ஜகத்ரய வாழ்வே நமோ நம என்று பாத. நீங்கள் அந்த கடைசி லைன் வருது பார்த்தீங்களா, வாழ்வே நமோ நமோ அப்படியே இறக்கின்னு வந்தோன்னு இன்னொரு வாட்டி பாடி காமிக்கிறவங்களா. வாழ்ஜகத்ரய வாழ்வே நமோ, அப்போ தான் அந்த கீழே இறங்கும். வாழ்வே நமோ நம என்று பாத தலையை குனிஞ்சுட்டு இருக்கும். அப்போ தான் அந்த லோயஸ்ட் பிச்சு வரும். ஓகேவா? அது இன்னொன்று வந்து இந்த கடைசி இது தாளம் வேர்ட்ஸ் வருது பார்த்தாலும் எல்லாத்துக்குமே அந்த எட்டு தாளம் வரும். தனியாக அது எட்டு தாளம் வரும். இப்போது மூணாவது ஸ்டான்ஸை பாடி காமிக்கிறேன் ஃபுல்லாக. மாதமிழ் திரயசேயே நமோ நம வேதனத்ரய வேளே நமோ நம வாழ்ஜகத்ரய வாழ்வே நமோ நம என்று பாத. ஃபோர்த்து வாரிஜத்தில் விழாதே மகோததி பாடுங்க. வாரிஜத்தில் விழாதே மகோததி ஏழ் பிறப்பினில் மூழ்காமனோபவ பாடுங்க. ஏழ் பிறப்பினில் மூழ்காமனோபவ மாயையிற் சுழையூடே விடாது கலங்கலாமோ பாடுங்க. மாயையிற் சுழியூடே விடாது கலங்கலாமோ. இப்போ லாஸ்ட் ஸ்டான்ஸை பாடி காமிக்கிறேன். வாரிஜத்தில் விடாதே மகோததி ஏழ் பிறப்பினில் மூழ்காமனோபவ மாயையே சுழியூடே விடாது கலங்கலாமோ.
இப்போ செகண்ட் ஹாஃப், இது வரைக்கும் ஃபஸ்ட்டு ஹாஃப், செகண்ட் ஹாஃப். இப்போ கீதனேத வேதாளாடவி நடநாத புத்திர பாகீரதி பாடுங்க. கீதனேத வேதாளாடவி நடநாத புத்திர பாகீரதி கிருபாசமுத்திர ஜீமோதவாகன தந்திபாக கிரு கிரு பாசமோத்திர ஜீமோதவாகன தந்திவாக. இப்போ இந்த ஸ்டான்ஸா ஃபுல்லாக பாடுறேன். கீதனேத வேதாளாடவே நட நாத புத்திர பாகீரதி கிருபாசமுத்திர ஜீமோதவாகன தந்திபாக. அடுத்தது கேகய பிரதாபா முலாதிப பாடுங்க. கேகய பிரதாபா முலாதிப மாளிகை குமரே சாவிசாக பாடுங்க. மாளிகை குமரே சாவிசாக கிருபாலுவே த்ருமகாரா ஷடானன புண்டரீகா பாடுங்க. கிருபாலுவே த்ருமகாரா ஷடானன புண்டரீகா. அதில் இந்த புண்டரீகாவை ரீஎம் ரீக்கு மேலே நீங்கள் ஏரோ மார்க், ரீயும் காவும் ஏரோ மார்க் மேலே போட்டீங்கன்னா கரெக்டாக அந்த புண்டை கீழே டவுன் பீச்சில் வரும், ரீகா ஹை பீச்சில் வரும். இது ஃபுல்லாக தனியாக பாடுறேன். கேகய பிரதாபா முலாதிப மாளிகை குமரே சாவிசாக கிருபாலுவே துருமகாரா ஷடானன புண்டரீகா. அடுத்தது வேத வேத்தக வேதா வினோத வேத வேத்தக வேதா வினோத கிராதலக்ஷ்மி கிரீட்டா மகாசல பாடுங்க. கீரா அந்த கீ என்னென்ன வந்துடும் சொன்னேன் இல்லையா, அதை சேர்த்து பாடணும். கிராதலக்ஷ்மி கிரீட்டா மகாசல வீர விக்ரம பாராவதான அகண்ட சூரா வீர விக்ரம பாராவதான அகண்ட சூரா. இது ஃபுல்லாக பாடிடலாம். வேத வித்தக வேதா வினோத கிராதலக்ஷ்மி கிரீடாமகாசல வீர விக்ரம பாராவதான அகண்ட சூரா. அடுத்தது வீரநேட்டுர வீராதிகாரண பாடுங்க. வீரநேட்டுர வீராதிகாரண தீர நிர்பய தீராபிராம பாடுங்க. தீர நிர்பய தீராபிராம விநாயக பிரிய வேலாயுதாசுரர் தம்பிரானே பாடுங்க. விநாயக பிரிய வேலாயுதாசுரர் தம்பிரானே. அண்டர்லைன் பண்ணதோட முடிக்கணும் இல்லையா, அதையும் முடிச்சுட்றேன். வாரிஜத்தில் விடாதே மகோததி பாடுங்க. வாரிஜத்தில் விடாதே மகோததி ஏழ் பிறப்பினில் மூழ்காமனோபவ பாடுங்க. ஏழ் பிறப்பினில் மூழ்காமனோபவ மாயையிற் சுழியூடே விடாது கலங்கலாமோ. மாயையே சுழியூடே விடாது கலங்கலாமோ. விநாயக பிரிய வேலாயுதாசுரர் தம்பிரானே. விநாயக பிரிய வேலாயுதாசுரர் தம்பிரானே.
இன்னொரு டிப்ஸு சொல்லிடுறேன். இந்த எல்லா திருப்புகழையுமே நான் ஃபஸ்ட்டு ஹாஃப் செகண்ட் ஹாஃப் சொல்கிறேன் இல்லையா? இப்போ first half first stanza first stanza மாதிரி third stanza first third fifth seventh சொல்கிறேன் இல்லையா? அந்த மாதிரி வரும்போது நீங்கள் என்ன பண்ணுங்க, ஃபஸ்ட்டும் ஃபஸ்ட்டு ஸ்டான்ஸா செகண்ட் ஸ்டான்ஸா அது ரெண்டு மாதிரியே தான் மீதி எல்லாம் தேர்டு ஃபோர்த்து ஃபிஃப்த்து சிக்ஸ்த்து அந்த மாதிரி வருதுன்னு சொன்னால் நீங்கள் என்ன பண்ணுங்க, ஃபஸ்ட்டு தான் ஒன்றுன்னு மார்க் பண்ணிட்டுருங்கோ, செகண்டு தான் டூன்னு மார்க் பண்ணிட்டுருங்கோ. ஸோ ஃபஸ்ட்டு தேர்டு ஃபிஃப்த்து செவன்த்தெல்லாம் அந்த ஒன் ஒன் ஒன்னு மார்க் பண்ணிட்டுருங்கோ. ஏன்னாக்கா உங்களுக்கு ஈஸியாக புரியும், அது அந்த ஃபஸ்ட்டு ஸ்டான்ஸாவை போலவே பாடணும்னு. அந்த even numbers two four six eight எல்லாம் டூ டூ டூன்னு சைடில் உங்களுக்கு புரிகிற மாதிரி மார்க் பண்ணிட்டுருங்கோ. லெஃப்ட்டோ ரைட்டோ மார்க் பண்ணிட்டேன்னாக்கா உங்களுக்கு அந்த கன்ஃபியூஷன் வராது. எதை ஏற்றி பாடணும் எதை இறக்கி பாடணுங்கிற அந்த கன்ஃபியூஷன் வராது. அது ரொம்ப ஏன்னா எங்கள் ஸ்டூடெண்ட்ஸ்க்கெல்லாம் நான் அடியேன் அப்படி தான் நான் கொஞ்சம் ட்ரைனிங் கொடுக்குறேன். ஏன்னா அவள் கரெக்டாக பாடுறா, அவளுக்கு புரிஞ்சிக்க முடியறது. அதனால் அதனால் அந்த டிப்ஸை உங்களுக்கும் சொல்கிறேன். ஓகே.
போத நிர்குண போதா நமோநம நாத நிஷ்கள நாதா நமோநம பூரண கலை சாரா நமோநம பஞ்சபாண பூபன்மைதுன பூபா நமோநம நீப புஷ்பக தாளா நமோநம போக சோக பூபாலா நமோநம சங்கமேரும் மாதமிழ்த்ரய சேயே நமோநம வேதனத்ரய வேளே நமோநம வாழ்ஜகத்ரய வாழ்வே நமோநம என்று பாத வாரிஜத்தில் விழாதே மகோததி ஏழ்பிறப்பினில் மூழ்காமனோபவ மாயையே சுழியூடே விடாது கலங்கலாமோ. கீத நேர்தவேதாளாடவி நடநாத புத்திர பாகீரதி கிருபாசமுத்திர ஜீமோதவாகன தந்தேவாகா கேகய பிரதாபாமுலாதிப மாளிகை குமரே சாபிசாக கிருபாலுவித்ரு மகாராஷடானன புண்டரீகா வேதவித்தக வேதா வினோத கிராதலக்ஷ்மி கிரீட்டாமகாசல வீர விக்ரம பாராவதான அகண்டசூரா வீரநேட்டுர வீராதிகாரண தீர நிர்பய தீராபிராம விநாயக பிரிய வேலாயுதாசுரர் தம்பிரானே. வாரிஜத்தில் விழாதே மகோததி ஏழ்பிறப்பினி மூழ்காமனோபவ மாயையே சுழியூடே விடாது கலங்கலாமோ. விநாயக பிரிய வேலாயுதாசுரர் தம்பிரானே.
வெற்றிவேல் முருகனுக்கு அரகரோகரா. மாதம் மாதம் விசாக நட்சத்திரம் வருது, அதனால் இதை கற்றுண்டு எல்லாரும் மாதம் மாதம் பாடுங்கோ. இந்த மாதிரி இந்த விசாக திருப்புகழில் அதுலேயே வரும் விசாகன்னு வரும். அதனால ரொம்ப விசேஷமானது, எல்லாரும் கற்றுட்டு பாடுங்கோ.